இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இருந்தது. நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் ஆயிரக்கணக்கான போராட்டம், ஒன்றல்ல இரண்டல்ல, ஆயிரக்கணக்கான போராட்டம். இன்றைக்கு தமிழகத்திலே நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் தான் அதிக போராட்டத்தை சந்தித்தேன். இன்றைக்கு மக்களுடைய உரிமைக்காக போராடுகிறவர்களை தடுக்க கூடாது. அப்படி தடுத்து நிறுத்துகின்றவர் திறமையில்லாத முதலமைச்சராகத்தான் பார்க்கப்படும், பொம்மை முதலமைச்சராகத்தான் பார்க்க முடியும். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு மதிப்பளிக்கக்கூடியவர்கள், இன்றைக்கு பல கட்சிக்கு மதிப்பளிக்கக்கூடியவர்கள். அவர்கள் உரிமைக்காக போராடுகின்ற பொழுது, நியாயத்திற்காக போராடுகின்ற பொழுது, அரசுடைய கவனத்திற்காக போராடுகின்ற பொழுது அவர்களுக்கு அனுமதி கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்னைக்கு காவல்துறை மானிய கோரிக்கை வருகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடந்த பொழுது எவ்வளவு போராட்டத்திற்கு அனுமதி கொடுத்தான் என்று திமுக கட்சி சேர்ந்தவர்கள் படித்து பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். இது அண்ணா திமுகவுடைய திறமை. ஆனா திமுகவுக்கு அந்த திறமை இல்லை. இன்றைக்கு இந்த கூட்டத்தில் என்ன பேசுவார்கள் என்று இன்றைக்கு ஸ்டாலின் அச்சத்தில் நடுங்கிக் கொண்டிருக்கின்றார். அப்படி இல்லைன்னா அண்ணா திமுகவும் பாரதிய ஜனதாவும் கூட்டணி வச்சோம். உடனே ஸ்டாலின் புலம்புகிறார், எப்படி அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி வைக்கலாம்னு. சட்டமன்றத்தில் திடீர்னு எழுந்தார். எழுந்து என்னை பார்த்து கேள்வி எழுப்பினார். ஏங்க என்னை பார்த்து திரு ஸ்டாலின் பேசுறார், ஏங்க நீங்க தான் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கல, நீங்க 2031 வரைக்கும் வைக்கல, நீங்க எப்படிங்க திடீர்னு போய் கூட்டணி வச்சிட்டீங்க அப்படின்னு பதற்றத்தோட கேள்வி கேட்கிறார். எனக்கு ஒண்ணுமே புரியல. திடீர்னு எடுத்துருச்சு கேள்வி கேட்டா நான் சிந்திச்சு பார்த்து கொஞ்ச நேரம் கழிச்சு எழுந்திருச்சு, திரு ஸ்டாலின் அவர்களே, இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி, நாங்கள் யாருடன் வேண்டாலும் கூட்டணி வைப்போம், அது எங்க கட்சியுடைய விருப்பம், அதற்கு ஏன் நீங்க நடுங்கி பதற்றப்பட்டு இப்படி சட்டமன்றத்தில் வந்து இந்த கேள்வி எழுப்புறீங்க? ஆக என்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி அமைத்ததோ அப்பொழுதோ திரு ஸ்டாலினுக்கும் திரு ஸ்டாலினுடைய சகாக்களுக்கும் பயம் வந்து விட்டது. உண்மைதானே? அது மட்டுமல்ல, இந்த அதிகாரிகளுக்கு இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன், அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன், திரு செந்தில் பாலாஜி அவரையே அவர் காப்பாற்றிக் கொள்ள முடியாது. முடியுமா? சுமார் 450 நாட்கள் சிறையிலே இருந்தவர் தான் திரு செந்தில் பாலாஜி அவர்கள். அப்படிப்பட்டவரை நம்பி இன்றைக்கு தவறான செயலில் ஈடுபடுபவர்களுக்கு இந்த அரசு அதிகாரிகள் உடந்தையாக இருந்தால் அவர்களை எவராலும் காப்பாற்ற முடியாது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் சிறப்பாக செயல்பட்டா போதும், உடனே செந்தில் பாலாஜி அவர் மீது ஒரு கேஸை போடுவார், அவரை கைது செய்வாங்க, அவரை பற்றி மிரட்டுவது. இங்க இருக்கிற பெரும்பாலானவருக்கு நான் வந்து அறிவிச்ச திரு விஜயபாஸ்கர் சொன்னாங்க, ஒவ்வொருத்தர் மேலையும் 6 கேஸ் 7 கேஸ் இருக்குதுன்னா கவலைப்படாதீங்க, அடுத்த ஆண்டு அண்ணா திமுக ஆட்சி. யாரெல்லாம் உங்கள் மீது பொய் வழக்கு போட்டார்களோ அதையெல்லாம் கண்டறிந்து அதையெல்லாம் முழுமையாக விசாரிக்கப்பட்டு உங்கள் மீது தவறாக பொய் வழக்கு போட்டவர் மீது சட்ட ரீதியாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். எதுக்கும் அண்ணா திமுக அஞ்ச வேண்டியதில்லை, பயப்பட வேண்டியதில்லை. நான் உங்க பக்கம் நாங்க இருக்கிறோம், கடைசி வரைக்கும் இருப்போம். நான் என்றைக்கு 1974 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நான் என்னை இணைத்துக் கொண்டோனோ அன்றிலிருந்து கிட்டத்தட்ட 51 ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக உங்களை போல் உழைத்துக் கொண்டு இருக்கின்றேன். இந்த கட்சிக்கு விசுவாசமாக இருக்கின்றேன். ஆகவே அப்படி விசுவாசமுள்ள ஒருவருக்கு நீங்கள் தைரியமாக என்னோடு துணை நிற்கலாம். உங்களோடு நான் துணை நிற்பேன். உங்களுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் சின்னசாமி அவர்கள் போன்றவர் உங்கள் பின்னாலே இருக்கிறார்கள். எவ்வளவு சோதனை வந்தாலும், எவ்வளவு பிரச்சனை வந்தாலும், எவ்வளவு அடக்குமுறை வந்தாலும் அதையெல்லாம் தூள் தூளாக நொறுக்கக்கூடிய வலிமை சகோதரர் விஜயபாஸ் அவர்களுக்கு இருக்கின்றது.